Hello, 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 நில்லுங்க, எங்கே ஓடுறீங்க? இந்த காமெடி பார்க்க வேண்டாமா? பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, காமெடி பாருங்க.
இந்தாப்புல என்னாச்சு?
மயக்கமாக இருக்குங்க.
எப்பயில இருந்து?
காலையில இருந்துங்க.
சுகர் செக் பண்ணியா?
ஆ, செக் பண்ணேங்க.
எவ்வளோ இருந்துச்சு?
அரை டப்பா இருந்ததுங்க.
சுகர் செக் பண்ணுறது தெரியுமா எப்படி? ரிப்பீட்.
இந்தாப்புல என்னாச்சு?
மயக்கமாக இருக்குங்க.
எப்பயில இருந்து?
காலையில இருந்துங்க.
சுகர் செக் பண்ணியா?
ஆ, செக்.
சுகர் செக் பண்ணியான்னு அவர் கேட்குறாரு புருஷன். மயக்கமாக இருக்கிறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. ஆன்சர் அதுக்கு ஆடி போயிடணும். பாருங்க.
பண்ணேங்க.
எவ்வளோ இருந்துச்சு?
அரை டப்பா இருந்ததுங்க.
My God, my God, my God. இந்த மாதிரி வீடியோ எல்லாம் மறுபடியும் மறுபடியும் பார்க்கணும். வயிறு வலிக்க குலுக்கி குலுக்கி சிரிக்கணும் இல்லையா? பாருங்கள், அகைன் ஒன்ஸ் மோர்.
இந்தாப்புல என்னாச்சு?
மயக்கமாக இருக்குங்க.
எப்பயில இருந்து?
காலையில இருந்துங்க.
மயக்கமாக இருக்கிறதுக்கு நிறையா ரீசன்ஸ் இருக்கு இல்லையா? உங்களுக்கே தெரியும். குடும்பஸ்தான்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? பாருங்க.
சுகர் செக் பண்ணியா?
ஆ, செக் பண்ணேங்க.
எவ்வளோ இருந்துச்சு?
அரை டப்பா இருந்ததுங்க.
இந்தாப்புல என்னாச்சு?
மயக்கமாக இருக்குங்க.
எப்பயில இருந்து?
காலையில இருந்துங்க.
சுகர் செக் பண்ணியா?
ஆ, செக் பண்ணேங்க.
எவ்வளோ இருந்துச்சு?
அரை டப்பா இருந்ததுங்க.
My God, தேவைதாப்பா உனக்கு? ஆ? இந்த மாதிரி பொஞ்சாட்டி வச்சுக்கிட்டு நீயும் வாழ்க்கை நடத்திட்டு இருக்க. இந்த மாதிரி எத்தனை families, majority of the families இப்படி தான் இருக்குமோ? இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் சிலர் வெளியே சொல்லுவாங்க, சிலர் சொல்ல மாட்டாங்க. உள்ளுக்குள்ளேயே அழுதுட்டு இருப்பாங்க இந்த மாதிரி. அப்படி தானே? Hello ladies and gentlemen, boys and girls, இப்போ தான் நேற்றுக்கு தான் காசி விசிட் பண்ணிவிட்டு காசி விஸ்வநாதனோட லவ் அண்ட் பிளெஸ்ஸிங்ஸை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். All my subscribers will share the love and blessings I brought. Just yesterday only I came. I am sharing you all his blessings and love to all my viewers and subscribers. Please subscribe and have the blessings of love and blessings of Kashi Vishwanathan. Thank you. God bless you all.